நடிப்பு அசுரனான தனுஷுடைய ராயன் படத்துடைய ஷூட்டிங் முழுசாக முடிஞ்சிடுச்சு. இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கில் டீம் இருக்கிறாங்க. அடுத்து அவர் குபேரா படத்துலேயே வந்து சைமல்டேனியஸ்லாம் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில் தான் அவர் நடிக்கிற ஹிந்தி படத்துடைய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. தனுஷுடைய ஹிந்தி படத்துடைய டைட்டில் பார்த்தீங்கன்னா TERE ISHK mein அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது தனுஷை ஹிந்தியில வச்சு இயக்குன அருந்தாங்கிரை படத்தை டைரக்ட் பண்ண aanand l rai தான் டைரக்ட் பண்ண போறாரு. படத்துக்கு நம்ம இசை புயல் a r rahman தான் இசைங்க. தனுஷுடைய நடிப்புல இசை புயலுடைய இசையை நம்ம கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்கும். படத்துடைய ஷூட்டிங் அக்டோபர் நவம்பர்ல வந்து கிளம்ப போறாங்க. முதல் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா வாரணாசிலையும், அடுத்தடுத்த ஷெட்யூல்ஸ் உத்தரப்பிரதேஷ்ல பல லொகேஷன்ஸை வந்து டீம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த படத்துடைய மையக்கரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏர்ஃபோர்ஸ்ல நடக்கிற ஒரு லவ் ஸ்டோரியா இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. தனுஷ்க்கு ஜோடியா இந்த படத்துல கியாரா அத்வானி வந்து நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. dhanush ஏற்கனவே நடிச்ச 2 ஹிந்தி படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இருக்கிற நிலையில இந்த படமும் தனுஷ்க்கு வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம ஊர் ஹீரோ ஹிந்திலையும் போயிட்டு ஒரு வெற்றி கொடியை நாட்டுறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயங்க. அவருக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்தை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது வந்து கமெண்ட்ஸ் தெரிவிங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு வாங்க.